அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்புங்க, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கும்ப ராசியில் சனி மற்றும் புதன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை Thiri yegadhasa yogam என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த நிகழ்வு சுமார் 30 வருடங்களுக்கு பிறகு நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வானது 2025 பிப்ரவரி மாதம் தொடங்கவிருக்குங்க. ஸோ சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த Thiri yegadhasa yogam எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த சேனலில் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நிர்வாகத்திறனையும் தலைமை பண்பு வகிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டவர்கள். எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மைங்க. நம்மளுக்கிட்ட வந்து உதவின்னு கேட்டுட்டாங்கன்னா நமக்கு இல்லைன்னா கூட அவங்களுக்கு எடுத்து கொடுத்துரும். ஸோ அந்த அளவுக்கு, அதாவது என்றைக்குமே மற்றவங்களுடைய தயவுல தான் வாழக்கூடாது அப்படின்னு வந்து முழுமையாக நம்பி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள். இளம் வயதிலிருந்தே குடும்ப சுமைகளை ஏற்று தாங்கி கொண்டு வாழக்கூடிய நபர்கள் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்வாங்க. தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு, தனக்கு ஒரு விஷயம் முடிவு ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் ரொம்ப பிடிவாதத்தோடு நிற்கக்கூடியவர்கள், ரொம்ப வந்து கௌரவத்தன்மை கொண்டவர்கள். தனது கௌரவத்துக்கு ஒரு தலை குனிவு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்துல அடுத்த நிமிஷம் மறுபடியும் நிற்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு வைராக்கியத்திற்கு கட்டுப்பட்ட நபர்கள். இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயமும் எல்லா விதத்துலேயும் ஏமாற்றங்களை மட்டுமே சந்திச்சுட்டு இருந்தாங்க. ஸோ வரக்கூடிய காலகட்டங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் மாற்றங்கள் இருக்காதா, இந்த கிரக அடைவுகள் கிரக பயிற்சிகள்லாம் சொல்கிறாங்க, அது ஏதாவது நமக்கு ஒரு ஃபேவராக இருக்குமோ அப்படின்னு கேட்டு எதிர்பார்த்துட்டு வாழ்க்கையை கொண்டு போயிட்டுருக்கோங்க. ஸோ இதுக்கு மேலேயாவது ஏதாவது மாற்றங்கள் நிகழுமோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது வரக்கூடிய 2025 பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக ஏழாம் இடத்துல இந்த சனி மற்றும் புதன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. இது நீண்ட நாட்களாக இருந்து வந்த தொழில் ரீதியான தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. ஸோ உங்கள் தொழிலில் உங்களை விட சிறப்பாக செய்கிறதுக்கு ஆட்கள் யாருமே கிடையாது. ஆனால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, இன்றைக்கி நடந்துகிட்ருக்கிறது ஒன்றுங்க. எல்லா விஷயத்திலையும் முயற்சிகள் அனைத்தும் தடையை பட்டுகிட்டே இருக்குங்க. எந்த விஷயத்துலையும் என்னால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியல. ஒரு காலத்தில் வந்து எல்லாத்துலேயுமே தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சிட்டே இருந்தது. எனக்கு ஒரு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்திங்க அப்படின்னா என்னால் வந்து எந்த விஷயத்துலையும் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியலைங்க. நான் ஒன்று நினச்சி பண்ணுறேன், ஆனால் அது வேறு விதத்தில் நடந்துகிட்ருக்கு. எதனால் இந்த ஒரு தடுமாற்றம், எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணிகிட்ருக்குறோன்னு தெரியாமையே நிறைய விஷயத்தை போராடிட்டு இருக்கிறோங்க. கூட இருக்கக்கூடிய நபர்களா இல்லை ஒரு கூட்டாளிகளா நண்பர்கள் மூலமாகவா, யாருனால இந்த பிரச்சனை நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது என்னால் ஐடென்டிஃபை பண்ணவே முடியலைங்க. யோசித்து யோசித்து நிறைய குழப்பங்கள் தான் ஜாஸ்தியாகிட்டுருக்கு. ஸோ இனி அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நான் வெளியே வரணும், என் கூட இருக்கிறவங்களால் ஏதாவது பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த காலகட்டங்கள் அதற்கு ஒரு அருமையான காலகட்டங்கள். ஸோ தொழிலை வந்து கரெக்டான விதத்தில் நடத்த முடியுங்க. உங்கள் தொழிலை உங்களால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதையே காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமான சூழல் அப்படிங்கிறது சாதகமான சூழ்நிலையாக தான் அமைய போகுது. இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருக்குங்க. பார்ட்னர்ஷிப் மூலமாக இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனை இருந்ததோ அந்த பார்ட்னர்ஷிப் பிரச்சனையெல்லாம் தீரப்போகுதுங்க. பழைய பார்ட்னர்ஸை ஒதுக்கிட்டு புதுசாக சில பார்ட்னர்ஸை ஆட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு வருங்க. கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்னு நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்குங்க. அடுத்ததாக இந்த வேலை ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகள். வேலை வந்து ஒரு இடத்துல என்னால் நிலையாக இருக்க முடியல, ஏன்னா எங்கே போனாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, எனக்கு என்னை நம்பி எவ்வளோ பெரிய பொறுப்பு வேணாலும் ஒப்படைக்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை என்கிட்ட கொடுக்கறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. என்னுடைய தகுதியா இல்லை என்னுடைய அந்த தடுமாற்றமாக எது என்னை வந்து இந்த அளவுக்கு கொண்டு போகுது? ஏன்னா எல்லா விஷயத்தையும் நல்லா பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இருந்த லெவலுக்கெல்லாம் இன்றைக்கி நான் இருக்கக்கூடிய ரேஞ்சே வேறங்க. நான் எவ்வளோ கஷ்டத்தில் எல்லாத்தையும் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க, வேலை வந்து நான் ஒரு காலத்து நல்ல ஒரு ஜாப் நல்ல ஒரு பொசிஷனில் இருந்தேங்க, திடீர்னு இன்றைக்கி எல்லாமே தலைகீழ தான் மாறிடுச்சு, ஒன்றுமே இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு ஜீரோவில் இருக்கேன், கரெக்டாக ஒரு வேலையும் கிடைக்கலன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் தொழில் ரீதியாகவும் சரி இந்த வேலை ரீதியாக சில முயற்சிகள் நல்ல பலன் கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. அந்த வேலை செஞ்சிட்ருக்கிற இடத்துல உங்களுக்குன்னு சில பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்க போதுங்க. எந்த விஷயத்தை உங்ககிட்ட வந்து கொடுக்காம வந்து டிலே பண்ணிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் அந்த பொறுப்புகள், அந்த பதவிகள், அந்த பணிகள் அப்படிங்கிறதுலாம் உங்களை தேடி வருங்க. உங்களால் தான் இந்த வேலை முடியுங்க, மற்ற யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள். இது வரைக்கும் வந்து உங்ககிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருந்தவங்கெல்லாம் திடீர்னு ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நிலை அப்படிங்கிறது மாறுங்க. அதே ரெக்வஸ்ட் அப்படிங்கிறது உங்ககிட்ட வருங்க. நீங்கள் உங்களுடைய துறையில் சாதித்து காட்டக்கூடிய ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. இந்த டெய்லி, அதாவது தினசரி சம்பளம் வாங்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய சம்பளம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்குங்க. தொழிலில் நிறைய சாதகமான சூழ்நிலை, வேலை செய்கிற இடத்துல நிறைய புதுசு புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது அமையும். நிறைய பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களை தேடி வருங்க. பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. நண்பர்கள்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. அதாவது பிரிந்து போன நண்பர்கள்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பழமொழிகள் கட்டாயமாக உங்களுக்கு அது எல்லாமே நடக்கக்கூடியது. யாரெல்லாம் உங்களை வேண்டாம், யாரெல்லாம் உங்களை வந்து விலகி போனாங்களோ அவங்களே உங்கள் சூழ்நிலையை, அதாவது அவங்களே உங்களை வந்து தேடி வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது.
கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீரும். அவங்களுடைய தேவைகள் என்ன, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி அந்த தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் அறிந்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவி பிள்ளைகளுக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுங்க. வெளியூர் வெளிநாடு பயணங்களுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட யோகம் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த நிகழ்வுங்க. ரொம்ப நாளாக வந்து மேரேஜ் டிலே ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பையன் எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்படுற பையன், இப்போ நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பான், நல்ல வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க, நல்லா கஷ்டப்பட்டு வீடு வாசல்லாம் கட்டிட்டான், வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டான், எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் அந்த பையனுக்கு ஒரு கல்யாணம் மட்டும் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால், ஏன்னா இது வரைக்கும் அவங்க ஃபேமிலியவே இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துக்கிறாரு, இன்றைக்கி வரப்போகிற மனைவி எந்த அளவுக்கு பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மகிட்ட காதுபடவே சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு குறைபாடு என்னென்னா கல்யாணம் அப்படிங்கிறது தான். ஸோ கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது தடைப்பட்டுகிட்டே இருக்குங்க. அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பாக்கியம் அப்படிங்கிறது எனக்கு இருக்கா இல்லையா, எல்லாமே டிலே ஆகிட்டே போயிட்டுருக்குங்க. இப்படியே டிலே ஆகிட்டே போயிட்டு இருந்தால் ஒரு கட்டத்தில் ஏஜ் ஆயிடுச்சுங்க. இந்த லேட்டு, அதாவது எவ்வளோ ஏஜுக்கு அப்புறம் எப்படிங்க வந்து மாப்பிள்ளை பொண்ணு எப்படிங்க கொடுக்குறதுன்னு சொல்லி அதுவே ஒரு பிரச்சனையாயிருமோன்னு பயமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பாக்கியங்கள் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. இந்த மாதிரி ஒரு பையனுக்கு கொடுத்தா கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. யாரெல்லாம் உங்களை வந்து எடுத்தெறிஞ்சிட்டு போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட யோகத்தை உருவாக்கக்கூடிய, நிறைய பேர்த்துக்கு திருமணம் வரைக்கும் போயிட்டு திருமணம் நின்றுருக்குங்க. அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய காலத்தில் இந்த திருமண தடைகள் அப்படிங்கிறது விலகும். இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்க. ஸோ ஆல்ரெடி ஏன்டா அந்த ஃபஸ்ட் லைஃப்பில் நாம் இருந்தோம், அந்த லைஃப்பை நினச்சி பார்த்தாவே மறுபடியும் கல்யாணம் பண்ணுறதுக்கு எண்ணமே வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படும் கட்டாயமாக. அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பெரிய கனவாகவே இருக்குங்க. ஒரு குழந்தை இருக்குது, அந்த ரெண்டாவது குழந்தைக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு, ரொம்ப வருஷமாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. ஸோ பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க முடியலையே, போன வருஷம்தான் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது, இப்போ வரக்கூடிய காலத்தில் இந்த புது வருஷத்துலையாவது நல்லபடியாக நடக்குன்னா கண்டிப்பாக திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம் எல்லாமே உருவாகுங்க. வீடு கட்டி முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. சொந்தமாக உங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டுவீங்க. வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோசனைகள் அப்படிங்கிறது மேலோங்குங்க. வாடகை வீட்டையே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தோம், ஒரு வீடு கட்ட ஆரம்பித்து அந்த வீட்டு வேலையும் முடிக்கலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்மளை பார்த்து கேவலமாக பேசிட்டு இருந்தாங்க. அவங்க முன்னாடி அந்த வீடு கட்டி முடித்து அந்த வீட்டில் குடியேறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தான். ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறீங்க, அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்குங்க. இழந்த, அதாவது நிலம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணுங்க. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக படிப்படியாக குறையும். குழந்தைகளுடைய கல்வியிலும் சரி, இந்த ராசிக்காரர்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை விட்டு விலக போதுங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. குழந்தைகளுடைய கல்வியில் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று படிக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க.
ஒரு கல்வி முடிச்சிட்டாங்க, அடுத்தது உயர்கல்வி வந்து நல்ல ஒரு லெவலுக்கு இருக்கணும். ஸோ அந்த கல்வி சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது விலகணும், எக்ஸாம்ஸில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்ல சக்ஸஸாக இருக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுக்கும்போது தான் நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு Contact பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.